Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து இப்படி பேசிட்டு போனதை பார்த்ததுமே விஜய் ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. ரொம்பவே வருத்தப்பட்டு, என்னை மன்னிச்சிடு காவேரி, நீ வந்து எனக்காக எவ்வளோ விஷயத்தில் எப்படி எல்லாமோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, ஆனால் உன்னை பற்றி எல்லாரும் எப்படி எல்லாம் பேசினாங்க அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் அமைதியாக இருந்தேன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட வந்து விஜய் ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே காவேரி வந்து, இங்கே பாருங்க, நீங்கள் என் புருஷன், நீங்கள் வந்து எவ்வளவோ விஷயத்தில் எனக்காக பல நேரத்தில் வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. போயும் போயும் அவங்க உங்களை கேட்டால் நீங்கள் அதை பார்த்துட்டு அமைதி இருப்பீங்களா? இல்லை, நான் சித்திக்காக தான் பொறுமையாக இருந்தேன். எந்த விஷயத்துக்கு பொறுமையாக இருக்கணுமோ அந்த விஷயத்துக்கு தாங்க பொறுமையாக இருக்கணும். எல்லா விஷயத்துக்கும் பொறுமையாக இருக்கணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காவேரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து, அவன் பேசின பேச்சுக்கு கன்னத்திலே விழுத்திருக்கணும்ப்பா, அவன் பண்ண தப்பு எல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து அப்படியே ரொம்பவே நியாயஸ்த மாதிரி பேசிட்டு இருக்கான் விஜயன்றாங்க. நான் சித்திக்காக தான் விட்டேன், உன் சித்தியே வந்து பையனோட வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிட்டான், இப்போ என்னடா சித்தின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்கேன். அப்படியெல்லாம் பார்த்தால வேலைக்கு ஆகாது. ஒருவேளை இன்னொரு முறை அவன் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா அடுத்த நிமிஷமே என்ன பேசணுமோ அதை பேசி விட்டுருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.